அனைவருக்கும் வணக்கம். இது DILIP VLOGS. நான் உங்கள் திலீப் ஆனந்த். இந்த வாரம் சித்தர்கள் பற்றிய பதிவில் நம்ம பார்க்க போகிறது திருவொற்றியூரில் உள்ள பட்டினத்தார் திருக்கோயிலை பற்றி தான் பார்க்க போகிறோம். யார் இந்த பட்டினத்தார், இந்த கோயிலோட சிறப்பு பற்றி இந்த பதிவில் நம்ம பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். திருவொற்றியூரில் மிகவும் விசேஷம் நிறைந்த கோயில்னு சொன்னால் திருவடிவுடையம்மன் கோயிலை தான் சொல்லணும். அதுக்கப்புறம் பட்டினத்தார் கோயிலை சொல்லலாம். கிட்டத்தட்ட ஐநூறு வருஷங்களுக்கு மேலே உள்ள பழமையான கோயில் இது என்று கூறலாம். இந்த கோயில் பட்டினத்தாரின் ஜீவ சமாதி. முதல்ல பட்டினத்தார்னா யார், அவர் எப்படி இங்கே வந்து ஜீவ சமாதி ஆனார் என்ற விஷயத்தை நம்ம பார்க்கலாம். இவர் காவிரி பூம்பட்டினத்தில் பிறந்துள்ளார். சிவபக்தரான இவர் தந்தை சிவநேசர் மற்றும் தாயார் ஞான கலா அம்பிகைக்கு தவம் கொண்டு பிறந்திருக்கிறார். இவருக்கு வந்து திருவெங்காடார் என்று பெயர் வைத்தார்கள். இவரின் ஐந்து வயது இருக்கும் பொழுதே தந்தையை இழந்து விடுகிறார். இவரின் தாயார் இவரை வளர்க்கிறார். இவர் சிறு வயதிலிருந்தே நல்ல திறமையானவராகவும் நல்ல வியாபார யுக்தியும் நிறைந்து நிறைய பணத்தை சம்பாதிக்கிறார். நாட்கள் செல்ல இவருக்கு திருமணம் நடக்கிறது. இவரின் மனைவி பெயர் சிவகலை ஆகும். இவங்களுக்கும் வந்து குழந்தை இல்லாத காரணத்தால் இவங்க வந்து சிவனை வழிபடுறாங்க, வேண்டுதல் வைக்கிறாங்க, தனக்கு குழந்தை வேணும்ன்ட்டு கேட்குறாங்க. அப்போது அதே ஊரில் சிவசருமர் மற்றும் சுசீலை தம்பதிகள் மிகவும் பணக்காரர்கள். இவர்கள் தான தர்மம் செஞ்சு கோயிலுக்கு வந்து சேவை செஞ்சு தன்னோட எல்லா சேமிப்பு பணத்தையும் வந்து செலவு செஞ்சிடறாங்க. அது மூலியம் இவங்க வந்து ரொம்ப ஏழ்மையான நிலைமை நிலைமைக்கு வந்துடுறாங்க. அவங்க கனவுல வந்து சிவபெருமான் தோன்றி காவிரி நதிக்கரையில் ஒரு குழந்தை கிடைக்கும், அந்த குழந்தைய திருவெங்காடாருக்கு அவங்க கிட்ட கொண்டு போய் கொடுக்க சொல்லி சொல்கிறாரு. அந்த குழந்தைக்கு எடைக்கு எடை பணத்தை வந்து வாங்கிக்க சொல்லி சிவபெருமான் சொல்கிறாரு. அதே மாதிரி திருவெங்காடாரோட கனவுலையும் வந்து உங்களுக்கு குழந்தை கொண்டு வந்து கொடுப்பாங்க, அந்த குழந்தையோட எடைக்கு எடை தங்க காசு கொடுக்க சொல்லி சிவபெருமான் சொல்கிறாரு. அதே போல் மறுநாள் சிவசருமர் குழந்தையை கொண்டு வந்து திருவெங்கடாரிடம் கொடுக்கிறார். அந்த குழந்தைய வந்து ரொம்ப சந்தோஷமாக திருவெங்காடார் வாங்கி ரொம்ப சிறப்பாக அந்த குழந்தைய வளர்க்குறாரு. அந்த குழந்தைக்கு எல்லா வகையான விஷயத்தையும் செஞ்சு கொடுக்குறாரு. அந்த குழந்தைக்கு மருதவாணன் அப்படின்ட்டு பெயர் சூட்டுகிறார்.
மருதவாணன் அந்த குழந்தை வந்து மிகவும் சிறப்பாக வளர்றாங்க. பட்டின் பட்டினத்தாருக்கு வந்து வியாபார விஷயத்தில் வந்து ரொம்ப சிறப்பாக வந்து செயல்பட்டு நிறைய பணம் சம்பாதிக்கிறாரு. தன்னோட குழந்தை மருதவாணனும் அதே மாதிரி வரணும்னு சொல்லிட்டு அவருக்கும் வந்து வியாபார யுக்தியெல்லாம் சொல்லி கொடுக்குறாரு. ஒரு நாள் வந்து அண்டை நாட்டுக்கு போய் வியாபாரம் செஞ்சுட்டு வர சொல்லி மருதவாணனை பட்டினத்தாரை அனுப்பிச்சி வைக்கிறாரு. வியாபாரம் நல்லபடியாக முடிச்சுட்டு அவர் வந்து கப்பலில் வந்து ரிட்டர்ன் வந்து ஊருக்கு வந்துட்டுருக்காரு. அந்த டைமில் வந்து அவர் கூட கொண்டு வந்தது எல்லாமே சம்பாரித்த கா பணத்தை கொண்டு வருவாருன்னு பார்த்தா அவர் வந்து வரட்டியை வந்து கொண்டு வந்துட்டுருக்கார் கப்பலில். இந்த விஷயம் வந்து மருதவாணன் வந்து ஊருக்கு வரத்துக்கு முன்னாடி பட்டினத்தாருக்கு இந்த விஷயம் வந்து தெரிய வருது. அவர் ரொம்ப கோபமாக வந்து வீட்டில் இருக்கார். அந்த டைமில் வந்து மருதவாணன் வீட்டுக்கு வராரு. வந்த உடனே ரொம்ப கோபத்தில் பயங்கரமாக திட்டிடுறாரு. வியாபாரம் செஞ்சுட்டு நிறைய பொன் பொருள்லாம் கொண்டு வருவேன்னு சொல்லி உன்னை அனுப்பிச்சி வச்சா நீ இந்த மாதிரி வந்து வரட்டி எதுக்கும் உதவாத வரட்டியை கொண்டு வந்திருக்க, உன்னை நான் வளர்த்ததே வந்து ரொம்ப வேஸ்ட் ஆகிடுச்சு, ஸோ நீ எதுக்கும் லாய்க்கு இல்லை அப்படின்னு சொல்லி அவரை ரொம்ப திட்டி அவமானப்படுத்திட்டு இவர் பட்டினத்தார் வெளியில் போயிடுறாரு. பட்டினத்தார் திருப்பி வந்து வீட்டுக்கு வராரு. வரத்துக்குள்ளே வந்து பையன் மருதவாணன் வந்து அவங்க அம்மா கிட்ட ஒரு பெட்டியை கையில் கொடுத்துட்டு, அப்பா வந்து என்னை பற்றி கேட்டார்னா இந்த பெட்டியை மட்டும் அவர்கிட்ட கொடுங்க, அதை திறந்து பார்க்க சொல்லுங்கள், வேறு யாரும் இதை இதை வந்து திறக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவர் போயிடுறாரு. திருப்பி பட்டினத்தார் வந்து வீட்டுக்கு வராரு. வீட்டுக்கு வந்து தன்னோட மகன் கொண்டு வந்த அந்த வரட்டியை எடுத்து இன்னும் கோபம் தீராமல் அந்த வரட்டியை எடுத்து செவுத்துல வந்து விசிறி அடிக்கிறார். அடித்த உடனே அந்த வரட்டி உடஞ்சி உள்ளே இருந்து முத்து, பவழம், தங்கம் இது எல்லாம் வந்து செதறி விழுது. எல்லா வரட்டியும் எடுத்து அடித்து பார்க்குறாரு. பார்த்தா எல்லாத்துலேயும் வந்து இந்த முத்து, பவழம், தங்கம் இதுதான் இருக்குது. ஐயோ, நம்ம வந்து பெரிய தவறு செஞ்சிட்டோமே, உண்மை என்னன்றதே தெரியாமல் முன்கோபத்தில் நம்ம இந்த தவறு செஞ்சிட்டோமே, தன்னோட ப மகனை வந்து இந்த அளவுக்கு வந்து கேவலமாக நம்ம பேசிட்டோமே, அவனை வந்து தப்பாக நினச்சிட்டோமே சொல்லிட்டு தன்னோட மகன் எங்கன்னு சொல்லி தன்னோட மனைவி கிட்ட வந்து அவர் கேட்குறாரு. கேட்ட உடனே மனைவி என்ன சொல்கிறாங்க, அப்பா வந்து கேட்டாருன்னா இந்த பெட்டியை கொடுக்க சொல்லி கொடுத்தாரு, இதை வந்து நீங்கள் மட்டும்தான் ஓப்பன் பண்ணணும்னு சொல்லிட்டு அவங்க வந்து வெளியில் போயிட்டாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அந்த பெட்டியை எடுத்து அவர் வந்து ஓப்பன் பண்ணி பார்க்குறாரு. அந்த பெட்டி உள்ள காது உடஞ்ச ஊசி, அதாவது ஊசிக்கு பேக் சைடில் அந்த கா காது இருக்கும் இல்லைங்களா, அந்த காது உடஞ்சிருக்கு. அந்த ஊசி வந்து அந்த பெட்டியிலே இருக்குது. கூடவே வந்து ஒரு வாசகம் வந்து எழுதியிருக்கு. என்னன்னா, காதற்ற ஊசியும் வாராது கான் கடை வழிக்கே அப்படின்னு சொல்லி ஒரு வாசகம் எழுதியிருக்கு. நிலையில்லாத பொருள் கூட நம்ம கூட கடைசி வரைக்கும் வராது அப்படின்னு சொல்லி அந்த வாசகத்தில் எழுதியிருந்தது. அந்த வாசகம் பட்டினத்தாரை ஞானம் கொள்ள செய்தது.
இந்த வசனம் இன்று வரை மிகவும் சிறந்த வசனம். பட்டினத்தாரை வாழ்க்கையில் நிறைய சுவாரஸ்யமான நிகழ்ச்சி வந்து இருக்குது. அவரோட நிகழ்ச்சி எல்லாத்தையும் அவர் வாழ்க்கையை பற்றி எல்லா விஷயத்தையும் நான் சொல்லணுன்னா இந்த பதிவு வந்து உண்மையிலே பத்தாது. அதுக்கு தனித்தனியாக நான் பதிவு போடணும். உங்களுக்கு அந்த மாதிரி பதிவு வேணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அவரை பற்றி இன்னும் சுவாரஸ்யமான விஷயம் நிறைய சொல்கிறேன். ஏன்னா இன்னைக்கு இன்னைக்கு பதிவில் வந்து நான் ஒரு ரொம்ப அவர் அவரை பற்றி ஒரு ஒரு பர்சன்ட் தான் நான் சொல்லியிருக்கேன். அவரை பற்றி இன்னும் நிறைய விஷயம் இருக்குது. ஒன்று ஒன்றும் வந்து நம்ம வந்து யோசிக்கிற அளவுக்கு இருக்கும். இவர் வந்து சித்தர்கள் பாடலை வந்து நிறைய பிரபலமான பாடலெல்லாம் ஏற்றி இருக்கார். அந்த பாடல்கள் அனைத்துமே வந்து உட்கருத்துகள் வந்து அந்த அளவுக்கு அழகாக இருக்கும். அந்த பாட்டை கேட்டாலே நம்ம வந்து லைஃப்பில் வந்து நிறைய விஷயத்த வந்து இதுதான் வாழ்க்கை அப்படின்றது வந்து ஈஸியாக நம்மளால் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க முடியும். அந்த அளவுக்கான அழகான ஒரு வரியில் வந்து பாடல்களை ஏ இயற்றியிருப்பார். இவர் ஜீவ சமாதி அடைந்த இடம் பார்த்திங்கன்னா அந்த கோயில் தான். அந்த கோயிலில் வந்து கடைசியாக வந்து அவர் வந்து ஜீவ சமாதி அடைஞ்சிருக்காரு. அந்த நிகழ்ச்சி நடக்கிறது கூட வந்து ஒரு சித்தர் லீலைன்னு சொல்லுவாங்க, அது வந்து நடத்தி தான் நடந்தது. என்னன்னா அப்போது வந்து அந்த பீச்சில் வந்து விளையாடிட்டு இருக்காங்க சின்ன சின்ன பசங்க. அப்போ பட்டினத்தார் அங்கே வராரு. வந்துட்டு எனக்கு நான் உங்களுக்கு வந்து ஒரு மேஜிக் மாதிரி காட்டுறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. பசங்களை எப்படி என்ன ஏதுன்னு கேட்ட உடனே இவர் என்ன சொல்கிறாருன்னா, நான் ஒரு இடத்துல உட்காந்துக்கிறேன், என்னை வந்து ஒரு கூடையை வச்சு மூடுங்க, நான் வந்து வெளியிலேருந்து வருவேன், நீங்கள் கூடையை வச்சு நீங்கள் மூடிடுவீங்க, ஆனால் நான் வெளியிலேருந்து வருவேன் அப்படின்ற மாதிரி அவர் சொல்லியிருக்காரு. பசங்களாம் அது எப்படி வர முடியும், சரி நான் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் உட்கார்றாரு. அவரை வந்து கூடையை வச்சு மூடுறாங்க. மூடுனா இவர் அவர் சொன்ன மாதிரியே வெளியிலேருந்து வராரு. பசங்களுக்கெல்லாம் ஒரே ஆச்சரியம், எப்படி வந்து இந்த மேஜிக் பண்ணுறீங்க, சரி திருப்பியும் நான் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு திருப்பியும் உட்கார்றாரு. மறுபடியும் கூடையை வச்சு மூடுறாங்க. மறுபடியும் வெளியிலேருந்து வராங்க. பசங்களுக்கெல்லாம் ஒரே சந்தோஷம், ஓ வித்தியாசமாக ஏதோ ஒன்று பண்ணுறாரு அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் உட்கார வைக்கிறாங்க. கூடையை மூடுறாரு. இந்த வாட்டி சுற்றி முற்றி பார்க்குறாரு, அவர் வெளியிலேருந்து வரவே இல்லை. பசங்களுக்கெல்லாம் ஒரே குழப்பம், எப் என்னாச்சு வெளியிலேருந்து வரேன்னு சொன்னாருன்னு சொல்லிட்டு அந்த கூடையை ஓப்பன் பண்ணால் உள்ள சிவலிங்கம். அங்கேயே வந்து ஜீவ சமாதி ஆயிடுறாரு. அந்த ஜீவ சமாதி ஆன இடம்தான் இப்பொழுது திருவொற்றியூரில் மிகவும் பிரசித்த பெற்ற பட்டினத்தார் திருக்கோயில். அங்கே ஜீவ சமாதி அடைந்த பட்டினத்தார் வந்து இன்னமும் அங்கே அருவமாக இருந்துக்கிட்டு மக்களுக்கு என்ன குறையோ அந்த குறையை வந்து உடனே வந்து நிவர்த்தி செஞ்சுக்கிட்டு இன்னமும் அங்கே வாழ்ந்துட்டு இருக்கிறதா வந்து ஐதீகம். அந்த கோயிலுக்கு போயிட்டு வந்த அத்தனை பேருக்கும் வந்து அந்த விஷயம் வந்து உணர்ற அளவுக்கு வந்து அவங்களுக்கு வந்து ஒரு ஒரு நல்ல விஷயம் எல்லாமே நடக்குது. மன கனத்தோட வந்து அந்த கோயிலுக்கு போகிறவங்க திருப்பி ரிட்டர்ன் வந்து அந்த கோயிலேருந்து வெளியில் வரும்பொழுது அவ்வளோ மன நிம்மதியோட, என்னோட ப்ராப்ளத்தை யாருக்கிட்டையும் நான் வந்து ஷேர் பண்ணிட்டேன், ஒருத்தர்கிட்ட வந்து நம்ம சொல்லிட்டா நம்மளோட பிரச்சனை வந்து சால்வ் ஆன மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும் இல்லைங்களா? அந்த ஃபீல் வந்து அந்த கோயிலுக்கு போயிட்டு வந்தால் இருக்கும். மனசில் எந்த குறை இருந்தாலும் என்ன கவலை இருந்தாலும் அந்த கோயிலுக்கு ஒரு போயிட்டு ஒரு அரை மணி நேரம் உட்காந்து கண்ணை மூடி ஜெபம் பண்ணிட்டு நீங்கள் வெளியில் வந்தீங்கன்னா கண்டிப்பாக வெளியில் வரும்போது உங்கள் மனசு வந்து லேசாக ஆன ஃபீலிங் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு வரும். ஏன்னா இதை வந்து அனுபவபூர்வமாக நான் சொல்கிறேன். ஏன்னா எனக்கு அந்த கோயிலுக்கு நான் போயிருக்கேன், எனக்கு அந்த ஃபீல் கிடச்சிது. அந்த ஃபீலை வந்து உங்ககிட்ட சொல்லணுன்றதுக்கு தான் இந்த இந்த விஷயத்தை நான் சொல்கிறேன். சித்தர் கோயிலுக்கு போகும்போது நீங்கள் கையில் வந்து காஞ்ச திராட்சை, டைமண்ட் கல்கண்டு உங்கள் சக்திக்கு ஏற்ற மாதிரி அஞ்சு ரூபாய்க்கோ பத்து ரூபாய்க்கோ வாங்கிட்டு போயிட்டு நீங்கள் அந்த சந்நிதியில் வச்சு உங்கள் கையால் வந்து வர பக்தர்களுக்கெல்லாம் நீங்கள் கொடுங்க. அது ரொம்ப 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 விசேஷமான ஒன்று. இது நிறைய பேர் சொல் சொல்ல மாட்டாங்க. இது வந்து அனுபவபூர்வமாக நான் இந்த விஷயத்தை நான் சொல்கிறேன். சித்தரோட அனுகிரகம் உடனே உங்களுக்கு கிடைக்கும். இது கையால் நம்ம கையால் கொடுக்கறது, பிரசாதம் எடுத்து கொடுக்கறதுன்றது அவ்வளோ விசேஷமான ஒன்று. பட்டினத்தார் கோயிலுக்கு மனக்குழப்பமாக அந்த கோயிலுக்கு சென்று விட்டு வரும்பொழுதும் மன லேசாக இருக்கும். அதில் எந்தவித மாற்று கருத்தும் இல்லை. எப்படி என்றால் அவரை இன்றளவும் அங்கே அருவமாக இருப்பது அங்கு சென்று வந்த அனைவருக்கும் உணர்ந்த உண்மை. ஸோ அந்த கோயிலோட ரூட் மேப்பை நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ஒரு தடவை அந்த கோயிலுக்கு போயிட்டு வாங்க. மறுபடியும் நீங்களே அந்த கோயிலுக்கு போகிறதுக்கு ரொம்ப ஆசைப்படுவீங்க. அந்த அளவுக்கு வந்து மாற்றம் உங்கள் லைஃப்பில் கண்டிப்பாக உங்களுக்கு தெரியும். இன்னைக்கான சித்தர்கள் பற்றிய தகவல் முடிந்தது. மீண்டும் அடுத்த வாரம் மற்றும் ஒரு சித்தரை பற்றி புதிய தகவலை பார்ப்போம். இந்த பதிவு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ரொம்ப பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் கொடுக்கும் ஒரு ஒரு லைக்கும் எனக்கான மோட்டிவேஷன். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது திலீப் ஆனந்த். நன்றி, வணக்கம்.